இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற joshua இமைபோல் காக்க அப்படிங்கிற படத்தோட விமர்சனம். அதாவது இந்த படத்தில் varun தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படம் முழுக்க முழுக்க அவர் மட்டும்தான் ஹீரோ. ஏன்னா இதற்கு முந்தைய படங்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்த varun ஒரு சில படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் இந்த படம் ஒரு டிப்பிக்கல் ஆக்ஷன் ஹீரோவாக உருவெடுத்துக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, ஹீரோ varun ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர். யாரை எங்கே எந்த நாட்டில் போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேமெண்ட் கொடுத்தா போதும், அவர் வந்து ஈஸியாக போட்டு தள்ளிட்டு வந்துடுவார். அப்படிப்பட்ட ஒரு கல் மனதிற்குள் ஒரு ஈரம் வருது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஹீரோயின் தான். ஸோ ஹீரோயினை பார்த்த உடனே அவருக்கு வந்து லவ்வு. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோயினுக்கு வில்லன்களால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து, உயிரே போகும் அளவுக்கு. இப்போது அவரே களத்தில் இறங்கி அந்த வில்லன்கள் யார் யார், அவங்கள எப்படிலாம் அடித்து துவம்சம் பண்ணி ஹீரோயினை காப்பாற்றுறாரு, கரம் பிடிக்கிறார் அப்படிங்கிறது தான் joshua படத்தோட முழு கதையும். இப்போது இந்த படத்தோட கதை கேட்கும் போது தெரியும், இது வந்து 1000 படத்தில் பார்த்த கதையாச்சே அப்படின்னு. ஆனால் gautham menon என்ன நினச்சிருக்காருன்னா, இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்க ஆக்ஷன் படமாக கொண்டு போயிடணும் அப்படிங்கிற முடிவெடுத்த போகிற. ஸோ படம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் நிரம்பி ஒழியுது. ஸோ அதனால தான் ஒரு மெல்லிய கதையை எடுத்துக்கிட்டார். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சமயம் இந்த படத்தோட ஹீரோக்கள் அப்படின்னு சொன்னால் வருணை மட்டும் சொல்லக்கூடாது, வருணோட அட்டகாசமான ஆக்ஷன் சீக்வன்ஸை ரெடி பண்ணி கொடுத்த ஸ்டண்ட்டு மாஸ்டர்ஸ் தான். சாதாரண விஷயமே இல்லை. அதுவும் varun வந்து அவ்வளவு கடுமையாக உழைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ ஆக்ஷன் பண்ணால் நம்ம எந்த அளவுக்கு கண் இமைக்காமல் ரொம்ப ஆர்வத்தோடு பார்ப்போமோ, கிட்டத்தட்ட varun அவர்கள் வந்து ஃபைட் பண்ணும் போதும் நம்ம அப்படி தான் பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு அவர் எஃபோர்ட் போட்டிருக்காரு. ஸோ பார்க்கும்போது உண்மையாலுமே அந்த ஸ்டண்ட்டு காட்சிகள் கண்கொள்ளா விருந்து அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதற்கு மிக முக்கியமாக ஹெல்ப் பண்ணிக்கிறது சினிமாட்டோகிராஃபியும் நம்ம ஆண்டனியோட எடிட்டிங் தான். இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஆக்ஷன் மேலாவை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த படத்தில் என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டால் நமக்கே தெரிஞ்சிருக்கும், ஜிவிஎம் படங்களை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். எல்லா படங்கள்லையும் இந்த cinematography, songs, making, music, fight, emotional எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா அந்த படம் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஓடுறது ஓடாதோ. அது வந்து மின்னலே, காக்காக்க, வேட்டையாடு, வாரணமேற, விண்ணை தாண்டி வருவாயாகட்டும், அதன் பிறகு வந்த அவருடைய தோல்வி படங்களோட லிஸ்ட் ஆகட்டும், இது எல்லாத்துக்கும் என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா அந்த படங்களோட திரைக்கதை மிகப்பெரிய வந்து சொதப்பலாக இருக்கும். நல்ல படங்களுக்கு நல்லா பண்ணியிருப்பார், ஓடாத படங்களுக்கு மிக மோசமாக நம்ம உட்காரவே முடியாத அளவுக்கு நெளிய அளவுக்கு சில விஷயம் பண்ணியிருப்பார். உதாரணத்துக்கு என்னை நோக்கி பாயும் தொடரலாம் அந்த லிஸ்ட்டில் வரும். கிட்டத்தட்ட இந்த படமும் அந்த ரெண்டாவது டைப்பில் சேர்ந்துருச்சோ அப்படின்னு தான் ஒரு கட்டத்தில் நமக்கு தோணுது. ஏன்னா படம் முழுக்க வெறும் ஆக்ஷன் மட்டுமே இருந்தால் நமக்கு எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா இல்லை, அதே சமயத்தில் அந்த கேரக்டர் ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் ஆகவே இல்லை. ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரேஞ்சு தான் இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே லவ் வர்றது இயல்பு தான். ஆனால் அவங்கள உயர கொடுத்து காப்பாற்றுற அளவுக்கு அந்த காதல் வந்து எப்படி வந்து நம்மளை கனெக்ட் பண்ணுது அப்படின்னு தான் தெரியல. அதே மாதிரி joshua கேரக்டர் பண்ண நம்ம வருணை பார்த்தோனையும் அவங்களுக்கும் லவ். அவங்க கூப்பிட்ட போதெல்லாம் இங்கே வந்து போகிறாங்க. அவர் எங்கெங்கே கூப்பிட்றாரோ அவ்வளோ நம்பிக்கை வச்சு கூடவே போகிறாங்க. அவங்களா ஓன் டெசிஷன் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஸோ நமக்கே தெரியுது ஒரு ஆக்ஷன் படத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. பட்டு எந்த எமோஷனுமே இல்லாதால நமக்கு அந்த ஸ்க்ரீன் பிளே கனெக்டே ஆகலை. ஸோ அதன் விதமாக வரான் போகிறான் அடிக்கிறான் ரிப்பீட்டு, வரான் போகிறான் அடிக்கிறான் ரிப்பீட்டு, இப்படி தான் வந்து சீன்ஸை தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் படத்தில் மிகப்பெரிய பிரச்சனை. அப்புறம் வில்லன் கேரக்டர் பார்க்கும்போது தெரியுது, காக்க காக்கல வர அந்த வில்லன் கேரக்டர் பார்த்தீங்களா, பாண்டியா நம்ம ஜீவன் பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட அந்த கேரக்டரை பல இடங்களில் வந்து நமக்கு ஞாபகப்படுத்துது. ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த படத்தில் மிகப்பெரிய அளவு ஸ்கோர் பண்ணிக்கிறது ஹீரோ varun. அவருக்கு இந்த படம் ஓகே. பட் gautham menon ரசிகர்களாக போய் உட்காரும் போது நமக்கு இந்த படம் வந்து சோதனை தான். குறிப்பாக படத்துக்கு மியூசிக் வந்து நம்ம கார்த்தியா நிச்சயமாக சொல்லலாம், சாங்ஸ் எதுவுமே இம்ப்ரெஸ் ஆகலை. ஏன்னா gautham menon படத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி தோல்வி படங்கள் கூட சாங்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் சாங்ஸும் பெருசாக ஈர்க்கலை. பிஜிஎம்மும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து பெரிய அளவில் இம்ப்ரெஸ் பண்ணல அப்படிங்கிறதா உண்மை. ஸோ joshua நமக்கு எந்த விதத்திலும் கனெக்டே ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாக ஒரு முழு நீள ஆக்ஷன் படம் பார்க்கணும்பா, நான் வந்து சும்மா ஸ்டண்ட்டு படம் மட்டும்தான் பார்ப்பேன், ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த joshua படத்தை போய் பார்க்கலாம். மற்றபடி ஒரு ஜிவிஎம் படமாக நினச்சி போய் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சோதனை தான்.